Welcome to my channel A K S Anitha'S Kitchen. எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். வெள்ளை channa sundal செய்வது எப்படின்னு பார்க்கலாங்க. சென்னாவை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சென்னா ஊறியதும் நம்ம வடிகட்டி குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஒரு டம்ளரு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை லாக் பண்ணி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். மூணு விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி sundal எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தது sundal ஐ தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் துருவி எடுத்துக்கலாம். தாளிக்க தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவி வச்சுருக்கு, பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கு, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கு, கடுகு, சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கு. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். வடை சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ வடிகட்டி வச்சிருந்த சுண்டலை சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே வேக வைக்கும் போது உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ துருவி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ sundal தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel.